போயிட்டு போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ?
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ரெண்டு பேர் காலுமே உங்க அவருக்கு தான் போதா? இந்த பக்கம் போக மாட்டேங்குது.
ஓ, அது சிம் கார்டு ப்ராப்ளமாக இருக்குது. சிம் கார்டு ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அவ்வளோ பற்றில நான் சொல்கிறேன், எனக்கு காலே வர மாட்டேங்குது. சிம் கார்டு ப்ராப்ளமாக இருக்குது. பெரிய ஒரு
நான் மதியம் போட்டீங்க சார், ஆனால் போச்சுங்க சார். அவருக்கு ஒருவேளை அவருக்கு
போனதான் அவனுக்கு போகும், விஜய்க்கு போகும்.
அவர் அட்டன் பண்ணல. அப்புறம் அவருக்கும் கால் பண்ணி அவருக்கும் அட்டன் பண்ணல. சரி, ஒருவேளை
இல்லை, அவன் கோர்ட்டில் இருக்கான், கோர்ட்டு போயிருக்கான்.
ஆ ரேட்டு கொடுத்ததும் கொடுத்தீங்க. வேலையை பூரா இது ஒரு அடி களத்துக்கு ஒன்றரை அடி களத்துக்கு வர வேண்டியது ஒரு அடி களத்துக்கு கொடுத்து வச்சுக்கிட்டீங்க. ஒன்றரை அடி பீமு ரெண்டு அடி பீமு
கொஞ்சம் பேசாம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் நீ அப்புறமா புலம்ப வேண்டியான்னு உட்காந்து. உங்களுக்கு புலம்புறதுக்கு ஒரு டைம் இருக்குது, அந்த டைமில் வந்து புலம்புங்க. சம்முன்னு கட்டியிருக்காங்க. Nice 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 super. இதில் இன்னும் காம்பவுண்ட் வால் கட்டணும். இந்த லைனுக்கு கட்டிட்டு நீட்டாக இருக்குது. Super, very good. இல்லைண்ணா சம்பு கட்ட சொல்லிடலாமோ?
சும்மா கட்டிட்டேங்க சார்.
அது செப்டிக் டேங்கு ரெண்டு மூடி இருக்குது, பார்க்க பார்க்கும்போது தெரியலையாம இருக்குது.
இன்னொன்று இல்லை, அது ஓகே. சம்பு வேற வருதா?
சம்பு அங்கே வருது, சம்பு கட்டணும். சம்பு அப்போ ஒன்று பண்ண சொல்லுவோம். நாளைக்கு செப்டிக் டேங்கையும் சம்பையும் இது சம்பை தோண்ட சொல்லிவிட்டு காம்பவுண்ட் வால் தோண்ட சொல்லிடுவோம். செங்கலை உள்ள அள்ளி போட சொல்லிடுவோம். ஏன்னா மழை வர மணி இருக்கு பார்த்தீங்களா, டக்குன்னு தோண்டினோம்னா ஒன்றரை போட்டு கட்டிடலாம்ல. அது ரெடி பண்ணும். நீங்கள் சரின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க. நான் இப்போ தான் பார்த்துட்டு வரேன். நல்லா இருக்குது பாலு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
போடும்போது இந்த பெல்ட்டை நீட்டி விட்ருக்கலாமே,
முடிஞ்சுதாங்க சார்.
முடிஞ்சு நீட்டி விட்டுருந்துருக்கலாம்.
வீட்டில் இருந்து நான் நான் இருந்தேன். நான் அங்கே வந்துட்டு இது கீழே போயிட்டேன், நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ என்னாச்சியா? நீட்டாக இருக்கியா? ம். அது ஒரு பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு, இங்கே ஒரு டாய்லெட்டு. ஓகே.